அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் மற்ற விசேஷங்கள் நடத்துவோருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலிமா சில விஷயங்கள் நான் செய்யலாம், புதுசாக செய்யலாம்னு யோசனையாக இருக்குது. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து உங்களோட ராசிக்கான ராசி எண், கலர், நிறம், அப்புறம் வந்து எந்த திசையில் போனால் நல்லாயிருக்கும், எந்த திசையில் நாளை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லப்படும். அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் புதுசாக அடுத்தடுத்து வர லைவ்கள் நிறைய இருக்குது. உங்களோட ஆதரவுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களோட ஆதரவு இருந்ததுன்னா லைவ் வந்து ரெகுலராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி பதிவுகள் வேணும், என்ன மாதிரி ராசி குறிப்புகள் வேணுன்றதை சொல்லுங்கள், அதை செய்யறதுக்கு தயார். இப்போ தேதி பார்த்தீங்கன்னா 12/8/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திருதியை திதி காலையில் 8:39 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் காலையில் 11:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் காலையில் 11:50க்கும் வரைக்கும், அதன் பிறகு அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. பல விஷயங்கள் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:56க்கும் சூரியன் மறைவு மாலை 6:31க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் செவ்வாய்க்கிழமை 3:22லேருந்து மாலை 4:57 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:05லேருந்து 10:39 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 12:13லேருந்து 1:48 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரம் காலையில் 11:50 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கு பிறகு மகர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு, மற்றபடி கோயிலுக்கு போயிட்டு வரதும், செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு செய்கிறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நலம், ரிஷப ராசிக்கு லாபம், மிதுன ராசிக்கு பொறுமை, கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு நட்பு, கன்னி ராசிக்கு ஆதரவு, துலாம் ராசிக்கு சாந்தம், விருச்சிக ராசிக்கு கவனம், தனுஷ் ராசிக்கு உதவி, மகர ராசிக்கு தேர்ச்சி, கும்ப ராசிக்கு புகழ், மீன ராசிக்கு நற்செயல். இது எல்லா ராசிக்கும் ஒற்றை வார்த்தை ராசி பலன் எல்லா கிரகத்தையும் வச்சு சொல்கிறது. அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு கிரக நிலைகளில் பாதிப்புகள் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உடனே உடனே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இன்றைக்கி வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பொறுப்புகள் காரணமாக நிறைய வேலைகளையும் செய்ய வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு சாதகமான கிரகநிலைகள் இருந்தாலும் கொஞ்சம் தடை தாமதங்கள், வருத்தங்கள், வீட்டுக்குள்ளே கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்க தான் செய்யும். நாளை வந்து பக்குவமாக நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு சாதகமான சூழ்நிலை பலன்கள் கிடைக்கணும்னா கடினமான சூழ்நிலைகளை தாண்டி தான் வரணும். அதை முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். மனசை அமைதியாகவும் ஒருநிலைப்படுத்துறதுக்கு பாட்டு கேளுங்க, தியானம் பண்ணுங்க. கொஞ்சம் அது உங்களுக்கு ஆறுதலை தர மாதிரி இருக்கும். அதன் மூலிமா நாளை வந்து பொறுமையாக சாதகமாக கொண்டு போகிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. சில குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துருங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளில் தடைக்கு பின்னாடி முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காரணம் உங்களோட அதிகப்படியான பொறுப்புகள் காரணமாக இருக்குது. அது வேலை பலுவும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை ரொம்பவே கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். ஒரு முறை செஞ்ச வேலையை சரி பார்த்துக்கிட்டு அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. இல்லைன்னா செஞ்ச வேலையை திரும்ப செய்யக்கூடிய சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது ரொம்பவே வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசணும். அதன் மூலிமா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போக முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருங்க. தொணக்கூட கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பார்த்து பேசுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் தேவையில்லாத வார்த்தைகளை விடாமல் பார்த்துக்கிறதும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பாதிப்புகள் இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த பலன்கள் பணம் வரவு இல்லை. ஆனால் அதிகம் பணம் சம்பாதிக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலைகள், செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயமா எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக மூட்டுகளில் வலி ஏற்படுறதுக்கும் முதுகு வலி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. உங்களோட லக்கி நம்பர் பார்த்தீங்கன்னா 6.
சிறந்த திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. கலர் பார்த்தீங்கன்னா கருப்பு பச்சை கலர் நல்லாயிருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நீங்கள் காலையிலே ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு துர்க்கைக்கு விளக்கு போடுறதோ இல்லைன்னா முருகனுக்கு விளக்கு போடுறதோ நல்லது. இல்லை விநாயகர் கோயிலுக்கு போனதும் நல்லதாக தான் இருக்கும். உங்களோட கிரக நிலைகளை பொறுத்த அளவுக்கு பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சாதகமான பலன்கள் இல்லைனாலும் பிரச்சனைகள் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு சில புத்திசாலித்தனமாகவும் நாளை வந்து பொறுமையாகவும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பணப்பற்றாக்குறை நிறைய இருக்குது. இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையில் பணம் இல்லாமல் தவிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கத்தான் செய்யும். கவனமாக சூழ்நிலைகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள பணத்தால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சில மன வருத்தங்களும் ஏற்படலாம். உறவினர்களை வருகையால் வீண் வம்பு வழக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். பணம் விஷயமா ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலைகளையும் உங்களோட பதட்டத்தினால தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாளை நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. ஈஸியாக உணர்ச்சி வசப்படாதீங்க. எல்லாத்துக்கும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அதே மாதிரி உங்களால் நீங்கள் உங்களை சுற்றி சில பிரச்சனைகள் ஏற்படுற அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. உங்களோட கோபம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அது நல்லதாக இருக்கும். அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க. அவசரப்படாமல், பதட்டப்படாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனை. தொழிலில் பார்த்தீங்கன்னா கீழே வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த ஆர்டர்கள் வரலை, பண வரவு இல்லைன்ற பயமும் உணர்வுகளும் இருக்கத்தான் செய்யும். பொறுமையாக நிதானமாக உங்களோட தவறுகளை யோசித்து செய்யுங்க. யோசித்து தவறுகள் செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. திருத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல புரிதலும் நல்ல ஒரு அனுசரணையான அணுகுமுறையும் இன்றைக்கி அவசியமாக தேவை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணைக்கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. உங்களோட மன வருத்தங்களை அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறது உங்களுக்கு அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் குறையிற மாதிரி இருக்கும். சேமிப்பு கரையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. இல்லைன்னா பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனை, தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உஷ்ணம் சம்பந்தமாகவோ சீதோஷ நிலை காரணமாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8. திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. கலர் நிறம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலராக இருக்குது. நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. நாளை வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, தனுஷ் ராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பு, உற்சாகம், மகிழ்ச்சி, மனநிறைவு நிறையவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல உறுதியும், தன்னம்பிக்கையும் இருக்குது. நாள் முழுக்க நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாத்தையும் திடமாகவும், தைரியத்தோடையும் செய்வீங்க. அது நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கிரகநிலைகள்லாம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சின்ன சின்ன தடை, தாமதங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும், நம்பிக்கையும் எல்லா விஷயத்தையும் கடந்து வர உதவியாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதகமான பலன்கள் உண்டு. குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது. மனசுக்கு நிறைவான நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்கும். நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக தரும். பெரியவங்களோட ஆலோசனையும், பெற்றோரோட ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல பலன் தரும். உங்களுக்கு உங்களோட வளர்ச்சிக்கு உதவுற முயற்சிகளை இன்னைக்கு நீங்கள் சாதகமாக எடுப்பீங்க. உங்களோட இலக்குகள், உங்களோட நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். நல்ல ஒரு திருப்தியான ஒரு உணர்வும் இன்னைக்கு உங்களுக்கு நாள் முழுக்க இருக்கிற மாதிரி இருக்கு. மனசு நிறையிறனால பண வரவும் நல்லா இருக்கு. தொழிலையும் சரி, வேலையிலையும் சரி முன்னேற்றங்கள் தரக்கூடிய நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. நாளை வந்து திட்டமிட்டு பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது நல்ல ஒரு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. எதையோ சாதித்த போல உங்களோட வேலைகளை இன்னைக்கு உங்களுக்கு உணர்வுகள் ஏற்படும். நீங்கள் உங்களையே சிறப்பாக உணரக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகளுக்கும் செயல் காரியங்களுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்போ, ஊதிய உயர்வுக்கான வாய்ப்போ இன்னைக்கு அமையும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. நாள் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்புகள் எல்லா விஷயத்துலையும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுவீங்க. நல்ல ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலோ அந்யோன்யமோ அதிகமாக இருக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. ஒன்றா வெளியில் போகவும், மகிழ்ச்சியான நேரங்களை செலவழிக்கவும் நல்லா வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு எதிர்பார்த்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. ஊக்கத்தொகை வகையில் பண வரவு இருக்கும். பணம் சேர்க்கவும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கவலையே இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் மனதிடமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்டமான எண் 9. திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. நிறம் பார்த்தீங்கன்னா இளம் நீல கலராக இருக்குது, வான் நீல கலராக இருக்குது. இது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். செய்கிற செயல்கள் காரியங்களில் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள். உற்சாகமான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு உங்களை பொறுத்தளவுக்கு பொறுப்புகளும், அதாவது குடும்ப விஷயத்துலையும் பண விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப விஷயங்களை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத சில சூழ்நிலைகள் இருக்குது. அதை பொறுமையாக நிதானமாக சமாளிக்க முயற்சிங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. நிறைய காரியங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. எல்லா காரியங்களையும் செயல்களையும் திட்டமிட்டு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதீங்க. நீங்கள் அவசரத்தில் செய்கிறனால, பதட்டத்தினால அதில் தவறுகளோ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது தேவையில்லாத பின்விளைவுகள் மோசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட குழப்பமோ வருத்தமோ இருக்கிற மனநிலை இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். நாள் முழுக்க நீங்கள் அமைதியாடவும் உங்களோட மனநிலையை இல்லைன்னா உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் செய்யாதீங்க. பேசும்போது வார்த்தைகளை கவனம். உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட பணம் சம்பந்தமாக சில வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களாலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இடர்பாடுகள் இருக்கத்தான் செய்து கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மும்முரமாக வேலைகளை செஞ்சாலும் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட எதிர்ப்பை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அவங்க மூலியமா தடைகள் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை செய்ய சரியாக திட்டமிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தவறுகள் ஏற்படாமல் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். நீங்கள் செய்கிற தவறுகள் அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. வேலைகளில் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் சூடான விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். துணைக்கூட நட்பான அணுகுமுறை கண்டிப்பாக தேவை. அவங்க பேசுகிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொல்ல வர்றதை உங்களோட கருத்துக்களை பொறுமையாக சொல்லுங்கள். புரிதல் இல்லாமல் போகுது, தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுல தடைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை சேமிக்கிறதுக்கு முடியாது. தேவையில்லாத செலவுகள் வேற கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தையும் சரி பொறுப்புகளையும் சரி கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். செரிமான பிரச்சனை இல்லைன்னா காரமான உணவுகளால் வயிற்றுல பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கொஞ்சம் நிதானமாக கையாள வேண்டிய ஒரு நாளாக தான் மகர ராசிக்கு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல கலர். இது நீங்கள் பயன்படுத்திக்குங்க. உங்களோட நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு பொறுமையாக நிதானமாக எல்லா விஷயத்தையும் கையாளுறது நல்லது. அமைதி தேவைப்படுற நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு தெளிவு இருந்தாலும் சில பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் சாதகமாக இல்லை. எண்ணங்கள் நல்லா இருக்குது, ஆனால் இருக்கிற சூழ்நிலைகள் உங்களை பதட்டப்படுற மாதிரியும் தவறுகள் செய்ய வைக்கிற மாதிரியும் சில காரியங்கள் நடக்கத்தான் செய்யுது. குறிப்பாக சொல்லணும்னா வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்க, அதாவது மூணாவது ஆளால் வீட்டில் தேவையில்லாத இஷ்யூ வரலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை, ஆனால் சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீரான பலன்கள் கிடையாது. கொஞ்சம் சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. பொறுமையோடையும் திறமையை பயன்படுத்தியும் நாளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசுக்கு அமைதியாக இருக்கணும்னா தான தர்மங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ஏழைக்கு டிஃபன் வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நாளை பொறுமையாக கொண்டு போகிறதுக்கும் அமைதியாக கொண்டு போகிறதுக்கும் உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் தெரியும். உறவினர்களால் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளே, அதாவது பெற்றோர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. கூட பிறந்தவங்களோட எந்த ஒரு வாக்குவாதமும் வேண்டாம். மனசை அமைதியாக வச்சுக்க தனிமையில் நீங்கள் இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். மனசுக்கு அமைதி இல்லாத ஒரு சில விஷயங்களாக இருக்கும். சின்ன விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டு உங்களோட வேலைகளில் மட்டுமே கவனமாக செலுத்துங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு நாளில் பாதி பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை மட்டும் கவனமாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சாலே போதும். பலன் எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். செய்கிற வேலைகள் கடமையாக செஞ்சுட்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தை தான், பேசாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா உங்களோட பதட்டமும் பயமும் துணைக்கிட்ட தான் கோவமாக வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அமைதியாக போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அவங்கள முழுக்க முழுக்க அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களோட மனநிலை இருக்கணும். அது முடியாத பட்சத்தில் அமைதி மட்டுமே சாத்தியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது, பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. கடன் வாங்கி தான் இன்றைக்கி நாளோட அத்தியாவசிய தேவைகளை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. உடல் வலி இருக்குது, கால் வலி அதிகமாக இருக்குது. பதட்டத்தினால பயம் மனசுக்குள்ளேயும் ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ, வான நீல கலர். இதை சரியாக பயன்படுத்திக்கங்க. நாளை அமைதியாகவும் கொண்டு போங்க. இப்போ கடைசி ராசின்னா மீன ராசி. உங்களை பொறுத்த அளவுக்கு பண விஷயத்துலேயும் சரி, கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். தேவையில்லாத குடும்பத்தில் ஆரோக்கிய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. பண பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குது. பணத்தாலேயும் சரி குடும்பத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளையும் பதட்டத்துக்கு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள், குழப்பங்கள் நிறைய இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டு நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நாள் நல்லாயிருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்பவே பதட்டப்பட்டுட்டு அலட்டிக்கிட்டு உங்களை நீங்களே கெடுத்துக்காதீங்க. நாளை வந்து கெடுத்துக்காமல் கொண்டு போகிறது நல்லது. எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்காது. பொறுமையோடு இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நன்மைகளை கெட முடியும். அதே மாதிரி மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வெறுமை இருக்கிற மாதிரி உணர்வு இருக்கும். தியானம் செய்கிறதோ, மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாட்டு கேளுங்க. சூழ்நிலைகளை சமாளிக்க கொஞ்சம் ஒவ்வொரு சூழ்நிலையும் புத்திசாலித்தனமாக யோசித்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பாகுபாடுகள், பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவினர்கள் வருகையாலேயும் உங்கள் பேர் கெட வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள், பசங்களாலேயும் சரி பெற்றோராலேயும் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நிறைய தடை தாமதங்கள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க பிரச்சனைகள் பண்ணுவாங்க. அவங்களால உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாண்டு நாளை வந்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவசரமே படாதீங்க. நிதானம் ரொம்பவே தேவைப்படக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட முடிஞ்சால் சகஜமாக இருங்க. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற பய உணர்வு, பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாத்தையும் தொணக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது, மகிழ்ச்சியாக எப்படி நாளை கொண்டு போகிறதுன்னு யோசித்து கொண்டு போங்க. துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் அமைதியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு, நிதி விஷயத்தில் பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த பண வரவில்லை. பணத்தை நிர்வகிக்கவே கஷ்டமாக இருக்கும். கையில் இருக்கிற பணம் எங்கே போகுதுன்னு தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி சேமிப்பும் கண்கூட குறையிறத பார்க்குற மாதிரி இருக்குது. பண விரயங்கள் ஆகாமல் பார்க்க வேண்டியதும், செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெற்றோரோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் தேவையில்லாத குழப்பங்கள் காரணமாக, பயம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களோட லக்கி நம்பர் பார்த்தீங்கன்னா 3, திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு அமைதியும் பொறுமையும் ரொம்பவே தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் நாளை நிதானமாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். அவசரம் வேண்டாம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்னைக்கு சொல்லப்பட்ட பலனில் பார்த்தீங்கன்னா, உங்களோட லக்கி ராசியான நம்பர், நிறம், கலர், திசை எல்லாமே சொல்லியிருக்கு. இந்த பதிவு, இந்த கமெண்ட்டை, அதாவது நான் இந்த பலன்கள் எப்படி உங்களுக்கு பொருத்தமாக இருக்குது, எந்த ராசிக்கு என்ன விஷயமா இருக்குது, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றத உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு கமெண்ட் மூலியமாக தான் தெரியப்படுத்த முடியும். ஜஸ்ட்டு வந்து பலனை கேட்டுட்டு போகிறது இல்லை, எங்களை நீங்கள் உற்சாகப்படுத்துறதுக்கு உங்களோட கமெண்ட்டு தான் எங்களுக்கு அது உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். லைக்கு, கமெண்ட்டு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இது உதவியாக இருக்கட்டும். அவங்களோட நாளை மேம்படுத்தவும் ஒரு சின்ன உதவி உங்களால் முடிஞ்ச உதவியாக இருக்கட்டும். பயனுள்ள வகையில் விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும் போது அதே அவங்களோட எதிர்காலத்துக்கும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தடுத்து வர லைவ்லுக்கும் அவங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.